கடத்தல். இது ஒரு அமானுஷ்ய கதை. ஆத்தா ஆத்தா என்று கத்திக்கொண்டே ஓடோடி வந்தான் கனகவேல். என்னடா கனகு, ஏன் இப்படி சத்தம் போடுற என்று குடிசையில் இருந்து வெளியே வந்தாள் வனஜா. புத்தக பையை கீழே போட்டுவிட்டு ஓவென்று அழுதான் கனகவேல். டேய் ஏண்டா, என்னடா ஆச்சு, எதுக்கு அழுவுற? சரி, உன் தங்கச்சி பிரியா எங்கடா? நீ மட்டுமா வந்த? அலறத நிறுத்திட்டு ஏதாவது பேசுடா, சொல்லி தொலை என்றாள் வனஜா. தேம்பி தேம்பி அழுது கொண்டே கனகவேல் பேசத் தொடங்கினான். ஆத்தா, ஸ்கூல் விட்டு பசங்களோட விளையாடிக்கிட்டே வரும்போது என்று தேம்பி தேம்பி கொண்டு நிறுத்தி நிறுத்தி மெதுவாக, எங்கள் பக்கத்தில் ஒரு வேன் வந்து நின்றுச்சு. அதில் வந்தவங்களாம் கதவை திறந்து பிரியாவை இழுத்து வண்டிக்குள்ளே போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு வேனு விருன்னு கிளம்பிருச்சு என்றான். டேய் என்னடா சொல்கிற? தலையில் அடித்து கொண்டு, ஐயோ எந்த பாவி பையன் என் குழந்தைய தூக்கிட்டு போனானோ தெரியலையே, அவன் நல்லா இருப்பானா? ஐயோ அவன் தலையில் இடி விழ. ஆண்டவா, இப்பெல்லாம் பொம்பளை பிள்ளைங்களை கொண்டு போய் என்னென்னவோ பண்ணுறாங்களே படுபாவிங்க, என் பிள்ளைய என்ன பண்ணாங்களோ ஐயோ. அவள் போட்ட அலறலில் குடிசை பகுதியிலிருந்த அனைவருமே ஓடி வந்தனர். அந்த பகுதியில் இருக்கும் அருண் ஒரு கோர்ட் வாசலில் டீ போட்டு விற்பவன். அவனுக்கு கோர்ட், போலீஸ் போன்ற விவகாரங்கள் கொஞ்சம் தெரியும். அவன், ஏம்மா கிளம்பு, வாம்மா கிளம்பு கிளம்பு, போய் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுக்கலாம், உன் பையனையும் கூட கூட்டிக்கிட்டு வா, உன் வீட்டுக்காரர் எங்க என்றான். அவர் இன்னைக்கு டவுனில் ஒரு வேலையாக போயிருக்காரு என்று பதில் சொன்ன வனஜா மகனை அழைத்து கொண்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்பினாள். வண்டிக்குள் இருந்த பிரியாவுக்கு ஒன்றுமே புரியவில்லை. என் அண்ணன் எங்கே? யார் இவங்கெல்லாம்? ஏன் என்ன இந்த வண்டிக்குள்ளே இழுத்து போட்டாங்க? பயங்கரமான மீசையோடு இருந்த அந்த ஆளை பார்த்த அவளுக்கு ஒரே பயமாக இருந்தது. வண்டிக்குள் இன்னும் 2 சிறுமிகள் இருந்தனர். ஒரு ஸ்ப்ரே எடுத்து அந்த குழந்தைகளின் முகத்தில் அடித்தான் ஒருவன். குழந்தைகள் 3 பேரும் மயங்கிவிட்டார்கள். போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த அம்மா பையனை அந்த போலீஸ் அதிகாரிகள் குறுக்கு கேள்விகள் கேட்டார்கள். கடத்தப்பட்ட பிரியாவுக்கு வயது என்ன என்றார். இந்த தை வந்தா ஐயா 10 வயசு முடியுதுங்க ஐயா என்றாள் வனஜா. என்ன கலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருந்தா? இந்த கேள்விக்கு பையன் போட்டுக்கிட்டு இருக்கானே அதே கலர் யூனிஃபார்ம் தாங்க ஐயா என்றாள் வனஜா. எத்தனை மணிக்கு பிரியாவை கடத்தினாங்க? கனகவேல் அப்போது என்ன செய்து கொண்டிருந்தான்? வண்டியோட நிறம் என்ன? எந்த வகையான வண்டி? வண்டிக்குள்ளே எத்தனை பேர் இருந்தாங்க? கனகவேல், பிரியா இவர்களுடன் கூட யார் நடந்து வந்தாங்க? வண்டியோட நம்பரு அல்லது வேறு ஏதாவது அடையாளம் தெரியுமா? உள்ளே இருந்தவங்களோட அடையாளம் ஏதாவது தெரியுமா? தெரிஞ்சவங்க யாராவது வண்டியில் இருந்தாங்களா? பிரியாவை இழுத்து வண்டியில் போட்டவனோட அடையாளம் தெரியுமா? இத்தனை கேள்விக்கும் தனக்கு தெரிந்த ஒரே பதில் தெரியவில்லை என்று கூறினான் 13 வயதில் இருந்த கனகவேல்.
பள்ளியில் இருந்து வீட்டுக்கு வரும்போது நண்பர்களுடன் அரட்டை அடித்து கொண்டு வந்தான். அவன் பின்னால் வந்து கொண்டிருந்த அவன் தங்கை பிரியாவின் அண்ணா, ஐயோ அம்மா என்ற குரல் கேட்டு அவன் திரும்பி பார்ப்பதற்குள் அவளை வண்டிக்குள் இழுத்துச் சென்று விட்ட அந்த காட்சி மட்டுமே தோன்றியது. வெள்ளை வேன் வேகமாக அவனை தாண்டி சென்றது. ஐயோ பிரியா பிரியா என்று அவன் அலறுவதை கேட்டு நடந்து சென்று கொண்டிருந்த அவனுடைய நண்பர்கள், ஏண்டா ஏண்டா அப்படி அலற, பிரியாவுக்கு என்னடா ஆச்சு என்று கேட்க எல்லோரையும் வேகமாக கடந்து சென்று விட்டது வண்டி. 10 கிலோமீட்டர் தாண்டிய வண்டி ஒரு பாழடைந்த பங்களா முன்னால் நின்றது. வண்டியில் இருந்தது 3 பேர் இறங்கினார்கள். அவர்கள் 3 பேருமே வாட்ட சாட்டமாக இருந்தார்கள். அவர்களின் முகம் இறுகி காணப்பட்டது. எதையும் கண்டு பயப்படாதவர்களாகவும் ஈவு இரக்கமற்ற பாவிகளாகவும் தோன்றினார்கள். 3 குழந்தைகளையும் அலாக்காக தூக்கி கொண்டு உள்ளே கொண்டு போய் தரையில் தொப் தொப் என்று போட்டார்கள். அதில் ஒருவன், இந்த பங்களாவை பற்றி நல்லா அலசி ஆராய்ஞ்சிட்டேன். இந்த பங்களாவில் பேய் இருக்குது. ஒரு ஈ காக்கா கூட இந்த பக்கம் வர்றது கிடையாதான். நாம் எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக நம்ம வேலையை முடிச்சுட்டு இங்கேருந்து கிளம்பிடணும் என்றான். இந்த காலத்தில் இன்னுமா பேய் பிசாசு கதையை நம்புகிறாங்க என்று கிண்டல் அடித்துவிட்டு பெரிய குரலில் சிரித்தான் மற்றொரு ஆள். அதற்கு மூன்றாவது ஆள், போதும் நிறுத்துடா அவன் செருப்பை. நான் பாட்டிக்கிட்ட ஃபோன் பண்ணி இந்த சின்ன பசங்களை பற்றி சொல்லிட்டு எவ்வளவு பணம் தருவாங்கன்னு பேரம் பேசிட்டு வரேன். எப்படியும் இள வயசு குழந்தைங்களோட கிட்னி இதயம் இன்னும் மற்ற பாடுகளுக்கு நல்ல ரேட்டு கிடைக்கும்னு சொல்லி நினைக்கிறேன் என்று கூறிவிட்டு வெளியே சென்றான். அந்த பங்களாவில் இருந்த மர்ம உருவங்கள் இவர்களின் நடமாட்டத்தை நோட்டம் விட்டு கொண்டிருந்தன. அவர்களின் உரையாடலையும் கவனித்துக் கொண்டிருந்தன. சிறுமிகள் மூவரும் மயக்கம் தெளிந்து எழுந்து எங்கே இருக்கோம் என்று தெரியாமல் அழத் துவங்கினார்கள். அவர்கள் அம்மா அப்பா என்று கத்தி அழுதவுடன் கத்தியை காட்டி மிரட்டினான் ஒருவன். பேசாம இந்த சாப்பாட்டை சாப்பிடுங்க என்று சாப்பாட்டு பொட்டலங்களை சிறுமிகளிடம் தள்ளிவிட்டார்கள். வெளியில் சென்றவன் திரும்பி வந்து, நாம் நாளைக்கு தான் இங்கிருந்து கிளம்பணும் என்று மது பாட்டில்கள் பிரியாணி பொட்டலங்களை அவர்களிடம் கொடுத்தான். நடு இரவில் வினோதமான சத்தங்கள் கேட்க ஆரம்பித்தன. கலகல என்று கும்பலாக சிரிக்கும் ஒலி தொடர்ந்து வந்தது. ஏய், நல்லா மாட்டிக்கிட்டாங்க என்று ஏளனம் செய்யும் குரல்கள் கேட்டன. குடி போதையில் இருந்த அவர்களை சில உருவங்கள் பந்தாட ஆரம்பித்தன. அவர்கள் மூவரும் சுழற்றி சுழற்றி அடிக்கப்பட்டு கீழே விழுந்தனர். திடீரென்று சாப்பாட்டு மேஜையில் இருந்த உணவுப் பொட்டலங்கள் காணாமல் போய்விட்டன. 3 பேர் கண்களுக்கும் ஒன்றும் தெரியவில்லை. பலார் பலார் என்று ஒருவரை ஒருவர் கன்னத்தில் அடித்து கொண்டனர். அவர்களை உயரத்தில் தூக்கி போட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் அந்தரத்தில் தொங்கவிட்டு பின்னர் தொபக்கடீர் என்று கீழே தள்ளிவிடப்பட்டார்கள். பயந்து போய் காலை கட்டிக்கொண்டு ஒருவரையொருவர் பார்த்து கொண்டு இருந்த சிறுமிகள் கண்ணுக்கு ஒரு அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, அவர்களின் வயது ஒத்த ஒரு பெண் குழந்தை ஆகியோர் தெரிந்தார்கள். அவர்களை சொத்துக்காக சொந்த உறவினர்கள் விஷம் வைத்து கொன்றுவிட்டனர். அவர்களின் ஆவி சொந்தக்காரர்களை பழிவாங்கிவிட்டு அங்கேயே தங்கிவிட்டன. அந்த பேய் பங்களாவில் இரவில் பாத்திரங்கள் உருளும், ஆள் நடமாட்டம் இருக்கும், பாட்டுச் சத்தம் கேட்கும், குழந்தைகள் ஒன்று சிரிக்கும் சத்தம் மற்றும் ஆண் பெண் குரல்கள் கேட்கும், நள்ளிரவில் சலங்கைகள் இசைக்க நடனம் ஆடும் ஒலிகள் கேட்கும், வயதானவர்கள் தடியுடன் நடக்கும் டொக் டொக் என்ற சத்தம் கேட்கும். ஆகவேதான் அந்த ஊரில் உள்ளவர்கள் பேய் பங்களா என்று கூறத் தொடங்கினார்கள். நம்பாமல் பங்களாவில் வந்து தங்குபவர்கள் பேய்களால் அடித்து விரட்டப்படுவார்கள் அல்லது பயத்தில் ரத்தம் கக்கி இறந்து விடுவார்கள். சிறுமிகள் கடத்தப்பட்டு கொடுமை செய்யப்படுவதை அறிந்து அந்த பேய்கள் சிறுமிகள் மீது இரக்கம் கொண்டன. அந்த பேய் குடும்பத்தினர் சிறுமிகளை கடத்திய 3 பேரையும் கொல்ல நினைத்தார்கள். 3 குழந்தைகளும் வெவ்வேறு ஊரைச் சேர்ந்தவர்கள். காவல்துறைக்கு காணாமல் போன சிறுமிகளின் பெற்றோர்கள் கொடுத்த அழுத்தம் காரணமாக காவல்துறை அதிகாரிகள் முடுக்கிவிடப்பட்டனர். எனவே தீவிர தேடுதல் நடத்திய காவல்துறையினர் அந்த இடத்தை கண்டுபிடித்து வந்துவிட்டார்கள். 3 சிறுமிகளையும் மீட்டார்கள். பங்களாவில் இருந்த பேய்களுக்கு சிறுமிகள் சைகளால் நன்றி கூற பேய்கள் புன்னகையுடன் விடை கொடுத்தன. சிறுமிகள் 3 பேரையும் காவல்துறையினர் அவர்களுடைய பெற்றோர்களிடம் சேர்த்தார்கள். பிரியா அவள் வீட்டுக்கு வந்தவுடன் அண்ணனிடம் அந்த பேய் பங்களாவில் இருந்த பேய்களை பற்றி கூறினாள். ஆனால் யாரும் அதை நம்பாமல் சிரித்தார்கள். அவள் கோபத்துடன் சொல்லவும், சரி சரி நாங்கள் நம்புகிறோம், வாம்மா செல்லம் என்று அணைத்து கொண்டாள் வனஜா. கனகவேல் தன் தங்கையிடம் இனிமேல் கூடுதல் கவனம் செலுத்தி பாதுகாக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு அன்போடு அவளை பார்த்தான். 3 கடத்தல்காரர்களும் போலீசாரால் தேடப்பட்ட குற்றவாளிகள். அவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டு கடும் தண்டனை விதிக்கப்பட்டார்கள்.